Hi friends, welcome to Sakthi Jayan Tex. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட்ல பார்த்தாவே தெரியும், இந்த கலெக்ஷன் தாங்க. நம்மளுடைய மயிலிறகு டிசைன்ல ஒரு சூப்பரான பதினஞ்சு கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் நிறைய பேர் லைக் பண்ணி அண்ட் வந்துட்டு அகைன் அகைன் கேட்டுட்டே இருந்த ஒரு கலர்னே சொல்லலாம். நம்ம சோல்ட் அவுட்னு சொல்லிட்டு பட் மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம். ஸோ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் இந்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதனால இந்த கலர்ல மட்டும் நாம தௌசண்ட் பீசஸ்க்கு மேலே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சாரியில நீங்க நூறு சாரி வேணும், இரநூறு சாரி வேணும்னாலும் நம்ம கிட்ட இப்போ ரெடியா இருக்கு. நீங்க யூனிஃபார்ம் சாரி வேணா இந்த கலர்ல கண்டிப்பா புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மற்ற கலர்ஸ்லயுமே ஒவ்வொரு கலர்லயுமே உங்களுக்கு ஒரு முப்பது பீசஸ் அந்த மாதிரி அவைலபிளா இருக்கு. இந்த டிசைன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் டிசைனே சொல்லலாம். மயில் இறகு டிசைன். இந்த கலர் காம்பினேஷன் மட்டும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்ததுனால நம்ம நிறைய பீசஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியில கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த கலர் ஒரு சூப்பரான கலர் தாங்க. ஒரு க்ரீம் கலர் saree. And இந்த கலருக்கு வந்துட்டு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி தான் நல்ல ஒரு அழகான ரிச் முந்தியோட வந்துடும். உங்களுக்கு உடல் டிசைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான அந்த மயில் இருக்கு டிசைன் பாடி ஃபுல்லாகவே வந்துடும். அண்ட் அழகான மீனா ஒர்க் ஸ்டைலுமே உங்களுக்கு அந்த மயில் இருக்குல்லையே அந்த பிங்க் கலர் மீனா ஒர்க் ஸ்டைலோட அண்ட் வித் கான்ட்ராஸ்ட் பார்டர் தாங்க. பார்டர்லையுமே அந்த மேங்கோ டிசைன் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனில் வந்திருக்கு. அண்ட் இந்த சாரிக்கு உங்களுக்கு சூப்பரான ரிச் முந்தி, சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் ரிச் முந்தி, Ramar blue with cream colour combination. உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த சாரீஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்பவே அழகான டிஃப்ரெண்ட் கலர்ஸ் காம்பினேஷன் தான் இருக்கும். எந்த சாரீ வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைன் அண்ட் ஒவ்வொரு சாரிக்குமே அழகான ஒரு ரிச் முந்தியோட வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான டிசைனர் பிளவுஸ் தாங்க. தௌசண்ட் புட்டா ஸ்டைல் பிளவுஸோட வந்துடும். Green colour saree and pink colour combination ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான இந்த மயில் இறகு டிசைன்ஸோட வந்துடும். வித் டிசைனர் பிளவுஸோட ஆல் சாரிக்குமே உங்களுக்கு டிசைனர் பிளவுஸோடவே வந்துடும். Silver grey colour saree and நாகப்பழம் கலர் காம்பினேஷன்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சூப்பரான ஒரு சில்வர் கிரே அண்ட் நாகப்பழம் கலர் கான்ட்ராஸ்ட் ரிச் முந்தி அண்ட் டிசைனர் பிளவுஸோட நாகப்பழம் கலர் ராமர் கிரீன் காம்பினேஷன். இந்த சாரியோட பிக்சர்ஸ் வேணும்னா மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸாக ஷேர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் குரூப்லேயுமே அப்டேட் பண்ணுவோம். நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு குரூப்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரான baby pink colour and Ramar green combination. இந்த சாரிலையுமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே நம்ம யூனிஃபார்ம் சாரீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதுவுமே நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இதில் வேணாலும் நீங்கள் யூனிஃபார்ம் சாரீ புக் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரான உடல் ஃபுல்லாகவே பிங்க் கலரில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே வந்துடும். அண்ட் ராமர் கிரீன் கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு ரிச் முந்தி அண்ட் ப்ளவுஸோட வந்துடும். மஸ்டர்ட் எல்லோ அண்ட் நாகப்பழம் கலர் காம்பினேஷன். இந்த சாரியில் பதினாறு கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ரியல் கலராக தான் இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகுது. சேம் இப்போ எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் கைக்கு வரும்போது சேமாக இருக்கும் friends. Violet and pink colour செம்மையாக இருக்குல்ல? ஸோ அந்த மாதிரி தாங்க ரொம்பவே க்யூட்டான கலர்ஸ் நம்மளுடைய குபேரப்பட்டில். இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் போடுவோம், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பரான ரிச் முந்தி அண்ட் பிங்க் கலரில் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைனர் ப்ளவுஸோட வந்துடும். ஒரு லைட் கோல்டிஷ் கலர், நல்லா ஒரு டபுள் ஷேடில் இருக்குது. அண்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலருக்கு டார்க் கலர் காம்பினேஷன், நாகப்பழம் கலரில் காம்பினேஷன் வந்துட்டு உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும். கோல்டன் எல்லோ கலர் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் கலர்னே சொல்லலாம். இந்த கலருக்கு ராமர் கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. சேம் இதே சாரீ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க friends. Maroon colour and golden colour காம்பினேஷன்ல அண்ட் ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ல இந்த மயிலிறகு டிசைனை மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. இதுல மொத்தம் பதினாறு கலர்ஸ் இருக்கு. எந்த கலர் பிடிச்சாலும் சரி டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல ஒவ்வொரு சாரிக்குமே உங்களுக்கு முப்பது சாரீஸ் அந்த மாதிரி அவைலபிளா இருக்கு. பேக்ரவுண்ட்ல இருக்க சாரீ மட்டும் உங்களுக்கு தௌசண்ட் சாரீஸ்க்கு மேல இருக்கு. யூனிஃபார்ம் சாரீ வேணாலும் நீங்க இதுல புக் பண்ணிக்கலாம். கனகாமரம் கலர் கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர் என்ன கலர் வருதோ அதே சேம் கலர்ல தான் முந்தி அண்ட் பிளவுஸ்மே வந்துடும். எல்லா சாரீஸ்க்குமே அதே மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் பார்டர் மாதிரியே எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல முந்தி பிளவுஸ் எல்லாமே சேம் பார்டர் கலர்லேயே இருக்கும் friends. Cream colour maroon colour கான்ட்ராஸ்ட்ல and வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். முந்தி பிளவுஸ் எல்லாமே இப்படியே பார்த்துக்கோங்க. பாட்டில் கிரீன் கலர் சாரீ வெந்தய கலர்ல கான்ட்ராஸ்ட் முந்தி வந்திருக்கு. சேம் பார்டருமே பிளவுஸுமே அதே கலர்ல தான் வரும். ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். Lavender with violet colour So full and full இந்த மாதிரி தான் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த ஃபேவரட் கலர். இந்த சாரிலையுமே ஒரு சாரீ உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இப்போ நம்ம பார்த்த கலர்ஸில் எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மொத்தம் பதினாறு கலர்ஸுமே இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபோட்டோஸ் வேணும்னாலும் மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் சேம் எல்லாமே எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வரும். பேக்ரவுண்டில் இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு சேம் இந்த பீஸ் தான். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.